சோதனைகளை மனிதர்களால் தோக்கடிக்க முடியாது கண்களால் வடியும் தோக்கடிக்கலாம் பசித்திருந்து நோம்பிருந்து நேரத்தில் சுஜூதில் தலையை வைத்து தோக்கடிக்கலாம் மஹதியுடைய காலத்திலே ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய வாப்பா மஹ்தி அபு ஜாஃபர் மன்சூருடைய மகன் மஹ்தி அப்பாஸ் ஹிலாஃபத் சகோதரர்களே இந்த பூமியில் மூன்றில் ஒரு பகுதியை ஆண்டவர்கள் முஸ்லிம்கள் மகுதியுடைய காலத்திலே பஞ்சம் ஏற்பட்டு விட்டது எவ்வாறான பஞ்சம் தெரியுமா மக்கள் நாய்களையும் பூனைகளையும் சாப்பிட ஆரம்பித்தார்கள் சாப்பிடுவதற்கு எந்த வசதியும் இல்லை இந்த நேரம் மகுதியை தன்னுடைய வேலைக்காரர் சொல்கிறார் மகுதி அவர்களே ஹலீஃபா அவர்களே இந்த தீர்க்க நீங்கள் தலைவர் நீங்கள் சுஜூதிலே இருந்து அள வேண்டும் உங்களுடைய கண்ணீர் தான் இதற்கு பதில் சொல்லும் நீண்ட சம்பவம் சம்பவம் சொல்வது நோக்கம் அல்ல தீர்வை தேடுவதுதான் நோக்கம் மகுதி என்ன செய்தார் தொழத் தொடங்கினார் நடு நிசையிலே எழும்பி சுஜூவில் நிறைய அழத் தொடங்கினார் வடி ஆரம்பிக்கிறது சகோதரர்களே அல்லாஹ் சில காலங்களுக்குள் அல்லாஹ் மாற்றத்தை உருவாக்கிவிட்டார் முழு அப்பாசிய ஆட்சியிலும் மழை பெய்ய ஆரம்பித்தது அல்லாஹ் வரக்கத்தை உருவாக்கினான் மகதியுடைய கண்ணியமிக்க சகோதரர்களே அல்லாஹ் எங்களுக்கு சொல்லித் தருகிறான் நீங்கள் நீங்கள் என்ன ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மரணத்துக்கு பிறகு இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கை அதிலே உங்களை பார்த்துக் கொள்ளுவேன் ஹாமியா சுடக்கூடிய உலகத்துடைய நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு கடினமான நெருப்பிலே நீங்கள் நுழைவீர்கள் அங்கு மிக சூடான மிக சூடான தண்ணீர் தான் உங்களுக்கு குடிக்க கொடுக்கப்படும் நீங்க குடிக்கிறது அல்ல எந்த சின்ன பிள்ளையும் மருந்து குடிக்கிறதல்ல மருந்து குடிக்க கொடுக்கப்படுறது மருந்து எவ்வாறு குடிப்பது தாய் ரெண்டு கையையும் ரெண்டு வாய்களுக்குள் விரலை நுழைவித்து இரண்டு அல்லாகவை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹின் பக்கம் திரும்புங்கள் உலகத்துடைய முழு நிலைமையும் மாறலாம் ஏதும் நடக்கலாம் சகோதரர்களே திடீரென்று இருக்கும் பொழுதுதான் வானம் வடிக்கும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள் இந்த நேரம் இந்த பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கு வானம் வடித்தால் எவ்வாறு இருக்கு இது உள்ளது இருக்குறாம எங்க ஓட எங்க ஓட சகோதரர்களே திடீரென்று இருக்கும் பொழுதுதான் திடீரென்று தான் முழுதும் சொல்லிவிட்டு வாரதில்லை சகோதரிகளே இது எங்களுடைய குரானுக்குள் இருக்கிறது குரானுக்குள் இருக்கிறது திடீரென்றுதான் மரணம் வருவதும் திடீரென்றுதான் எந்த நேரமும் தயார் நிலையில் இருப்பவர்கள் தான் அல்லாஹோ ஏற்றுக்கொண்டவர்கள் எந்த நேரமும் எனக்கு அடுத்த நிமிடம் இது நடக்கலாம் இவன் தான் முஸ்லீம் இவர் தான் அல்லாஹோ ஏற்றுக்கொண்டவர் அல்லாஹ் சொல்கிறான் நரகத்திலே ஜெயில உட்கார்ந்து புட்டுவத்தில் இருக்கிற மாதிரி உட்கார்றதல்ல நரகத்தில் நரகத்தில் போடப்பட்டு உங்களுக்கான சாப்பாடு வரி என்ற முல்லை தவிர வேறு சாப்பாடு கிடையாது ஒட்டகம் கூட அந்த மறியை சாப்பிடாது அந்தளவு துர் நாற்றம் அந்தளவு முள்ளு அதுதான் உங்களுக்கு சாப்பாடு அதை சாப்பிடுவதால் கொழுக்கவும் மாட்டீர்கள் பசியும் போகாது சகோதரர்களே உலகத்தில் வந்தது எதற்காக உலகத்தில் நாம் வரவில்லை ஒருவன் அனுப்பினான் அவன் தான் அல்லாஹ் நாம் தாயுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது நமக்கு தெரியுமா அனுப்பின ஒருவன் இருக்கிறான் அவன் எடுப்பான் எங்களை இன்ஷா அல்லாஹ் அந்த அல்லா போகும் பொழுது சகோதரிகளே சீதேவியாக போகவன் அல்லாஹுடம் செல்லும் பொழுது சீதேவியாக செல்ல வேண்டும் அல்லாஹ் ஒரு கூட்டம் இவ்வாறு உலகத்திலே ما الله سبحانه وتعالى وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة வ சகோதரர்களே அல்லாகுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் உலக மனிதர்களே அல்லாகுவை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கை உலகம் அல்ல வாழ்க்கை என்பது மரணத்துக்கு பிறகு ஆரம்பிப்பதுதான் வாழ்க்கை இதை நம்புங்கள் இதை நம்புங்கள் மறைவான உடையமைவைகள் அல்லாஹ் சொல்கிறான் நீங்கள் அல்லாவை ஏற்றுக்கொண்டு அல்லாவுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நீங்கள் மரணித்தால் உங்களுடைய முகம் உங்களுடைய முகம் செழிப்பாக இருக்கும் உங்களுடைய முகம் செழிப்பாக சிரித்த முகம் சிரிக்கிறது அங்கதா மரணத்துக்கு பிறகு சிரிக்க தொடங்கினா சகோதரர்களே அந்த சிரிப்பு முடிகிறது இல்லை நீங்க கேட்கலாம் மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இருக்குதா அதுதானே வாழ்க்கை உலகம் என்ன வாழ்க்கை குருவான் சொல்லக்கூடிய வாழ்க்கை அதுதானே சகோதரர்களே அந்த வாழ்க்கை தானே நிரந்தரமான வாழ்க்கை இந்த உலகத்துடைய முதல் மனிதர் யார் ஆதம் ஆதம் அலேஹி உலகத்தில் வாழ்ந்தது ஆயிரம் ஆண்டுகள் தான் ஆனால் இன்று அவர் கபருக்குள் கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் ஆண்டுகள் கபருக்குள் எந்த வாழ்க்கை பெரியது ஈருலக தலைவர் முகம்மது சல்லாஹல்ல உலகத்தில் வாழ்ந்தது அறுபத்தி மூன்று ஆண்டுகள் தான் ஆனால் மண்ணுக்குள் தற்பொழுது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் மண்ணுக்குள் இந்த வாழ்க்கை பெரியது சகோதரர்களே இந்த வாழ்க்கை பெரியது உலகம் வாழ்க்கையே இல்லையே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அறுபது ஆண்டுகள் வாழ்க்கையா உலக வரலாற்றை படியுங்கள் அல்லாஹ் சொல்கிறார் நீங்கள் என்னை ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய அடிப்படையில் சகோதர்களே நாளை ரமலான் வருகிறது இரவோடு ரமபான் ஆரம்பிக்கின்றது எந்த குறைவும் செய்து விடாதீர்கள் அது பள்ளியில் இருந்தாலும் சரி வீட்டில் இருந்தாலும் சரி நோன்பு பிடிப்பது தராவி தொழுவது ஓதுவது சதக்காக்கள் கொடுப்பது இஃப்தார்களுக்கு உதவி செய்வது சஹர்களுக்கு உதவி செய்வது ஜக்காத் கொடுப்பது முழு அமல்கள் மற்ற மனிதர்களோடு நல்ல குணத்தோடு நடப்பது அல்லாஹ் முழு உலக மனிதர்களுடைய நோம்பை வைத்து அல்லா முசீபத்துகளை இல்லாமல் ஆக்கலாம் சோதனைகளை இல்லாமல் ஆக்கலாம் அல்லாஹ் சொல்கிறார் எனக்கு கட்டுப்பட்டு என்னிடம் வந்தீர்கள் என்றால் உங்களுடைய முகம் பசுமையான சிரிக்கக்கூடிய இழங்கக்கூடிய முகமாக உங்களுடைய முகம் மாறும் மரணத்துக்கு பிறகு ஏ உலகத்தில பட்ட எல்லாம் பொருந்திய கல்வாக மாறும் முகத்திலையும் சிரிப்பு கல்விலையும் சந்தோஷம் அமலால் மாத்து வந்தால் அல்ல சகோதரிகளே அல்லாஹ் எட்டு வகையான இன்பங்களை சொல்கிறான் வாக்களிக்கின்றான் ஒரு அரசியல்வாதி அரசியலில் இறங்குவதற்கு முன்னால் அவருக்கு தெரியும் நான் வெற்றி அடைந்தால் எனக்குரிய சம்பளம் என்ன எனக்குரிய வாகனம் என்ன எனக்குரிய ஃபெசிலிட்டிஸ்கள் என்ன அவருக்கு தெரியும் இரவு பகலாக பாடுபடுவார் இரவு பகலாக பாடுபடுவார் தன்னிடம் இருக்கும் அவ்வளோ பணத்தையும் செலவழிப்பார் ஏன் அந்த கதிரையை நான் அடைய வேண்டும் பார்லிமெண்ட்ல ஒரு சீட்டை நான் எடுக்க வேண்டும் எடுத்தால் இவ்வளோ இன்பங்கள் அல்லாஹ் வாக்குத்தாரான் சகோதரர்களே அல்லாவுக்காக வாழுங்கள் எட்டு வகையான இன்பங்களை உங்களுக்கு நான் தருவேன் அதில் முதல் இன்பம் தான் உங்களுடைய முகம் சிரிக்கிறது சிரிப்பது பாக்கியம் கியாமத்திலே மரணத்துக்கு பிறகு சிரிப்பது அல்ல சொல்கிறார் உங்களுக்கு உயர்ந்த உயர்ந்த சொர்க்கம் அஞ்சு பேச்சஸ் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் அல்ல மாளிகைகள் எல்லாம் சொர்க்கத்திலே

அல்லா சொல்கிறார் எந்த வீண் பேச்சையும் கேட்க மாட்டேன் அதனாலதான் நோம்பு அல்லாவுக்காக பிடிங்க சகோதரிகளே வேற யாருக்காக நோன்பு பிடிக்கிறது இல்லை பசித்திருக்கிறது தாகித்திருக்கிறது அல்லாவுக்காக அல்லாவுக்காக அது பள்ளியில் இருக்கலாம் அது வீட்டில் இருக்கலாம் தனி அறையில் இருக்கலாம் எங்கும் இருக்கலாம் நவியர்கள் சொன்னார்கள் யார் ஈமானோடும் நன்மையை நாடியும் நோம்பு பிடிப்பாரோ அவருடைய பாவம் தான் மன்னிக்கப்படும் மண் சாபன் من قام ليلة القدر إيمانا واحتسابا نمون حديثكم صلى الله عليه وسلم باب التوارتي إيمان احتساب إيمان الله احتساب يقولوا بري أنت وخيان إنبا كريكي ننمى نادي أمل سيد الله لا تسمع فيها لَاغِيَا வீண் பேச்சையும் கேட்க மாட்டீர்கள் அவ்வளோ நிம்மதியாக சொருக்கத்தில் வாழுவீர்கள் உங்களோட சொருக்கத்துக்குள்ள ஊற்றுகள் தஸ்நீம் என்ற ஊற்று சல் சபீன் என்ற ஊற்று உங்களோட சொருக்கத்துக்குள் பீரிட்டு பாயும் ஊற்றுகளை பார்க்கிறதுக்கு நோரலியாவுக்கு போகணும் ரம்பொடைக்கு போகணும் ஊற்றுகளை பார்க்கறதுக்கு உங்களிடம் கூட சொர்க்கத்துக்குள் எல்லாம் சொல்கிறான் உங்களிடம் கூட சொர்க்கத்துக்குள் ஊற்றுகள் உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கு நீங்க ரெடியா கேட்கிற ஐந்தாவது இன்பம் அனைத்து கிளாஸ் பிளேட் ஜாக் எல்லா செட்டும் வைக்கப்பட்டிருக்கு நீங்க வாங்க அவ்வளவு நீங்க வாங்க சொல்லாகோ அழைவு செல்லும் அதனால தான் அவ்வாறு வாழ்ந்து காட்டினார்கள் எல்லாமே ரெடி சகோதரர்களே சொர்க்கத்தில் ஷாப்பிங் போல்